இப்போ தூக்கத்தில், அதாவது நான் தூங்கியும் தூங்காத நிலைன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தாலும், உங்கள் உடல் ஓய்வு எடுத்து கொண்டிருந்தாலும், நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற எது உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கிறதோ அந்த ஆற்றலை கொடுக்கும் அந்த தன்மைக்குள் நீங்கள் விழிப்புணர்வோடு அந்த தன்மையை கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ரெண்டும் ஒன்னா மெர்ஜ் ஆகும். அந்த மெர்ஜ் ஆகிற சமயத்துல ஆதிக்கு நீங்க சமமாகிடுவீங்க. ஆதிக்கு சமமாயிடுவீங்க. அதை தான் சமாதின்னு பதஞ்சலி சொல்றாரு. இந்த சமாதி நிலை வந்த பிறகு நீங்களும் இந்த பிரபஞ்சமும் நான் நீ என்ற பேதம் இல்லாமல் ஒரே தன்மையோடு ஆகிவிடுவீர்கள். ஒரே தன்மையாக ஆன பிறகு நீங்கள் தான் கடவுள், கடவுள் தான் நீங்கள். இந்த பிரிச்செல்லாம் பார்க்க தெரியாது. நீங்க இந்த சமாதி நிலையில என்ன இருப்பீங்க, எப்படி இருப்பீங்கன்னா, உங்களுடைய உடல் எல்லாவற்றையும் தாண்டி எல்லா இடத்துலையும் பரவிடுவீங்க. இன்னொரு சிம்பிளா சொல்லணும்னா, உங்களுக்குள்ள இருக்கிறது தான் பிரபஞ்ச சக்தி.